ஆண்டவர் இயேசு மரித்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு இனி அவர் திரும்ப வர்ற வரைக்கும் உள்ள காலம் பரிசுத்தாவியானவருடைய காலம் என்று அழைக்கப்படுகிறது. பரிசுத்தாவியானவர் இல்லாமல் ஒருவன் உண்மை கிறிஸ்தவனாக பரிசுத்தவானாக வாழ முடியாது, நீதிமானாய் வாழ முடியாது, மனசாட்சி இருக்காது. மற்றவர்களுக்கு பரிசுத்தாவி பெறவில்லை என்றால் மனசாட்சி இருக்காது. என்னால் பரிசுத்தாவியானவர் நம்முடைய மனசாட்சியை உயிரோடு வைக்கிறார், தெளிவாக வைக்கிறார். சின்ன தவறு பெரிய தவறாக தெரியும். இந்த பரிசுத்தாவியை இயேசு கிறிஸ்து கொடுத்ததுக்கு ரீசனே என்ன, காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எங்கே போய் சாட்சியாக சொல்லணும், சாட்சியாக இருக்கணும். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிரும். அதுக்கு தான் நான் பரிசுத்தாவியை கொடுத்தேன். நூற்றி இருபது பேர் மாத்திரமே இந்த வார்த்தைகளை நம்பி போய் காத்திருந்தார்கள். அவர்கள் எல்லாருக்கும் இயேசுவை இயேசுவை தெரியும், இயேசுனுடைய உபதேசம் தெரியும், அவருடைய நாமங்கள் பரலோகத்தில் எழுத எழுதப்பட்டிருந்தன. இயேசுவோடு கூட போய் சில ஊழியங்களெல்லாம் பார்த்தார்கள். அப்படி அவர்கள் பார்த்து அவர்கள் ஏதாவது செய்யலாம் என்று முயற்சிக்கும் பொழுது அவர்களால் செய்ய முடியவில்லை. ஆட்கள் கீழ்ப்படியவில்லை, பிசாசுகள் ஓடவில்லை, சில வியாதிகள் குணமாகவில்லை. இதனால் என்ன ஆயிற்று? அவர்களுக்கே தெரியும், எங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் இன்னொன்று இல்லை. இயேசு சொன்னார், பரிசுத்தாவியானவர் வருவார், அவர் உங்களை நிரப்புவார், அவர் உங்களை உங்களை பலன் கொடுப்பார். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஊழியத்துக்கு போகணும், அதுக்கு முந்தி போயிடாதீங்க. இந்த அளவில் தான் அவர் சொன்னார். எருசலேமை விட்டு போகாமலும் பிதாவினுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். பிதா என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தார்? மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லி அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிட்டார். கடைசியாக இயேசு தரிசனம் கொடுத்தது ஒரு ஐநூறு பேருக்கு. ஐநூறு பேருக்கும் அதிகமான பேருக்கு ஒரே நேரம் தரிசனம் கொடுத்தார். அது அவருடைய கடைசி தரிசனம். அவர்களை பார்த்து தான் சொன்னார், பரிசுத்தாவி உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாக இருப்பீர்கள் சொன்னார். ஆனால் அந்த ஐநூறு பேரில் முந்நூற்றி எண்பது பேர் பரிசுத்தாவி பெறாமல் ஆத்திர அவசரமாய் போய்விட்டார்கள். சொந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது நாங்கள் போய் ஊழியம் செய்வோம் எங்களுக்கா தெரியாது என்று போனவர்களாக இருக்கலாம். முந்நூற்றி எண்பது பேர் பரிசுத்தாவி பெற காத்திருக்கவில்லை, நூற்றி இருபது பேர் மாத்திரமே காத்திருந்தார்கள். ஆக அந்த மீதி முந்நூற்றி எண்பது பேர் உடைய பெயர்கள், அவர்கள் செய்த ஊழியங்கள் பரிசுத்தாவியானவருடைய வேத புஸ்தகத்திலே இணைக்கப்படவில்லை. அப்போஸ்தல நடவடிக்கைகளிலே அவர்களுடைய பெயர் இல்லை.